ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் சங்கீதா. நான் வந்து பொள்ளாச்சிலேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து என்னோடய ஃபஸ்ட் ரெசிபிங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் வந்து சூப்பரான காம்பினேஷனுங்க. முக்கியமாக குழந்தைங்களுக்கான சட்னி தாங்க சொல்லலாம். அதாவது முளைக்கட்டின பாசிப்பயிரெலாம் வந்து குழந்தைங்களை வந்து சாப்பிட மாட்டாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு வந்து இந்த சட்னி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்கங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து முளைக்கட்டின பாசிப்பயிர் வந்து எப்படி ஊற வச்சு நம்ம ஸ்ப்ரவுட்ஸ் பண்ணலாம்னு பார்த்துக்கலாம். நைட்டே ஊற வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ஊற வச்சு தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டிங்கன்னா இது மாதிரி வந்து ஸ்ப்ரவுட்ஸ் ஆயிருங்க. இந்த முளைக்கட்டின பாசிப்பயிர் பார்த்தீங்கன்னா ஃபைபர்ஸு, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் உள்ளவங்களாம் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸில் உள்ளவங்களாம் வந்து கண்டிப்பாக வந்து இதை வந்து இது மாதிரி பச்சையாகவே சாப்பிட்லாங்க. அப்படி வந்து குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிடாத குழந்தைங்களுக்கு தான் வந்து இந்த சட்னி ரெசிபி செய்ய போகிறவங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துக்கிறேங்க. இது வந்து தோலோட வந்து பூண்டை வந்து இது நல்லா கல்லில் வந்து இடிச்சிருக்கேங்க. சீரகம் எடுத்துக்கோங்க. சீரகம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. தேவையான அளவு உப்பு, நான் வந்து இந்து உப்பு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கிருமி நாசினியாக செயல்படுங்க. காரத்திற்கு 2 பச்சை மிளகாய், அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை. இவ்வளோ தாங்க தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். முதல்ல வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு வந்து நம்ம ஸ்ப்ரவுட்ஸை சேர்த்துக்கலாங்க. இடித்து வச்ச பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தமல்லி தலையை வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த கொத்தமல்லி ஏன் சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாசி பயிரில் வந்து அதிகமான வாசத்தன்மை இருக்காது. ஸோ அந்த கொத்தமல்லி சேர்த்திங்கன்னா கொத்தமல்லி சட்னி மாதிரியே இருக்கும். முதல்ல இது மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் முன்னாடியே தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா வந்து அரைப்படாது சரியாக. பாருங்கள், இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வந்து அடுப்புலலாம் எதுவுமே தாளித்து விட போகிறதில்ல. அப்படியே பச்சையாக தான் இந்த சட்னியை சாப்பிட போகிறோங்க. பாருங்கள், சூப்பரான நம்மளுக்கு பாசிப்பயிறு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது பாசிப்பயிறு சட்னியும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது கொத்தமல்லி சேர்த்துருக்கிறதுனால வந்து குழந்தைங்க வந்து நீங்கள் கொத்தமல்லி சட்னினே வந்து ஊட்டலாங்க. இப்போ வந்து நான் தோசைக்கு வந்து இந்த சட்னியை வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக வந்து இந்த தோசையை கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 தோசையாக அந்த சட்னிக்கு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காரம் கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க சட்னி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.